தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. எஸ், நம்ம குலதெய்வம் இருக்குதுங்க. குலதெய்வம், இஷ்ட தெய்வம். இதில் முதன்மையாக அந்த குலதெய்வத்தினுடைய போட்டாக்களையோ சிலைகளையோ கொண்டு வந்து வீட்டில் நம்ம வச்சு வழிபாடு பண்ணலாமான்னு கேட்டிருக்கிற அப்படிங்க. அதாவது அது பஞ்சலோகமாக சிலையாக இருந்தாலும் கற்சிலையாக இருந்தாலுமே அளவில் சிறிதாக இருக்க வேண்டுங்க. அதை ரெண்டு இன்ச்சுக்குள்ளே இருக்கணுங்க. அது விட்டு போட்டு நான் பெருமைக்காண்டி செய்கிறேன். அப்புறம் ரோட்டில் விற்றாங்க, கோயிலில் விற்றாங்க, பேண்ட் ஸ்டோரில் விற்றாங்க, ஒரு மாலில் விற்று போட்டாங்க. அதை வாங்கிட்டு வந்து வச்சுருக்கணுங்க. என் பாருங்கள், எங்கள் வீட்டில் இவ்வளோ பெரிய சிலை வச்சுருக்கணுங்க. பெருமைக்காண்டிலாம் வச்சு வழிபாடு பண்ணாங்க. அது மாதிரி பண்ணி போட்டிங்கன்னா குடும்பத்தையும் அழிச்சு போடுங்க. நல்லா புரிஞ்சுக்கோணுங்க. அதாவது சிலைகளாகப்பட்டது ரெண்டு இன்ச்சுக்கு அன்னபூர்ணி அதை அரிசியில் வைக்கணுங்க. அதை விட்டு போட்டு ரெண்டு இன்ச்சுக்கு மேலே எந்த சிலை விக்கிரகங்கள் வீட்டில் இருந்தாலும் அந்த இடத்துல சந்தோஷங்கள் பறி போகும், பண நஷ்டங்கள் உண்டாகும். நல்லா புரிஞ்சுக்கோணும். ரெண்டு இன்ச்சுக்கு மேலே உங்கள் வீட்டில் சிலை இருந்தால் கண்டிப்பாக அந்த வீட்டில் நிம்மதி இருக்காது, பண நட்டங்களும் இருக்கிறத விற்கிற நிலைகளுக்கு கொண்டு வந்து நிறுத்தி போடுங்க. இப்போ போன வாரம் தான் ஒருத்தர் வீட்டுக்கு போய் பார்த்துட்டுங்க, பெரிய பெரிய சிலை வச்சுருக்கிற அப்படிங்க. எவ்வளோ எவ்வளோ பெரிய சிலைலாம் வச்சுட்டு இருக்காங்க. அதில் கொண்டு போய் கோயிலில் வச்சுட்டு வர சொல்லியிருக்கணுங்க. அந்த முறை இந்த சிலை எப்போ வந்ததுன்னுங்க, ஒரு ரெண்டரை வருஷம் ஆச்சுங்க வந்து அப்படின்னா அப்படிங்க. இப்போ உங்களுக்கு பிரச்சனை எப்போ இருந்து போயிட்டுருக்குங்க? அதுவும் ரெண்டரை வருஷமாக தாங்க போயிட்டுருக்கு. அப்போ இந்த சிலையை அகற்றுங்க, நல்லா இருப்பீங்கன்னு. இப்போ ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆகுங்க அவருக்கு சொல்லி. இப்போ வந்து அப்படிங்க, சாமி எனக்கு வர வேண்டிய பணம் ஒரு கோடி பக்கம் இருந்ததுங்க, அது வந்ததுங்க. ஸோ இதனால் இவ்வளோ மகத்துவம் இருக்குதுன்னு எனக்கு தெரிலங்க. அப்புறம் தான் நீங்கள் மஞ்சள் வச்சு குங்குமம் வைக்க சொன்னீங்க. பொதுவாக இப்போ நான் ஒரு தமாஷா நினச்சேங்க உங்களை. அப்புறம் எதுக்கு மஞ்சள் வச்சு குங்குமம் வைக்கணும்? மஞ்சள்ன்றது மங்களகரங்க, குங்குமன்றது கண்டிஸ்டிகள் நீக்கக்கூடிய அமைப்பு உடையதுங்க. அதுக்கு அதுக்காண்டிங்க அந்த மஞ்சள் வச்சு குங்குமம் வைக்கும் போது மனபயம் விலகுங்க, பணம் சேரும், கை கால் வலி இருக்காது, ஆக்டிவாக இருப்பீங்க. நீங்கள் இந்த மாதிரி வைக்கலனா கூட சிறுசாக கூட வைக்கலாங்க. கொஞ்சோண்டு மஞ்சள் எடுத்து ஈரம் பண்ணிங்க, இங்கே வச்சு போட்டு அது மேலே குங்குமம் அப்ளை பண்ணுங்க. ஸோ மனபயம் விலகும், பணம் சேரும், ஆக்டிவாக இருப்பீங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க. செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு தெரியுங்க. அவர் பெரிய ஆளுங்க, அவர் நல்ல வசதியான ஒரு பெரிய மனுஷனுங்க. ஆனால் இப்போ இந்த சொல்கிறத வச்சுட்டுங்க டெய்லி வைக்கிற அப்படிங்க. நல்லா இருக்குதுங்க சாமி, மனசு நிறைவாக இருக்குதுங்க, ரொம்ப நன்றிங்க. ஒரு பெரிய பணம் வந்துச்சுங்க எங்களுக்கு. அவ்வளோதாங்க விஷயம், வேறு ஒன்றும் இல்லைங்க. புரியுதுங்களா? செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்க்காம ஒருத்தர் குறை சொல்ல வேண்டாங்க. ஐயாயிரம் கொடுங்க, பத்தாயிரம் கொடுங்க, நான் உங்களுக்கு தாயத்து கட்டித்தரேங்க, அந்தரம் கட்டித்தரேன், மந்திரம் கட்டித்தரேன் அப்படின்னு நான் எதுவும் கேட்கறது இல்லைங்க. செய்யுங்கன்னு தான் சொல்கிறேனுங்க. உங்கள் சத்துக்கு தகுந்தாப்புல செய்யுங்க. வச்சது இருக்கிறவங்க அன்னதானம் போடுறாங்க, வச்சது இல்லாமல் ஒரு சூடம் பொருத்தி இறைவனை இறைவா அப்படின்னு கையெடுத்து கொண்டு போட்டு வாங்க. அதுவே உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை உண்டாக்கி கொடுக்குங்களாம்மா. புரியுதா? ஸோ இதுக்கெல்லாம் அதிகமான ஒரு அமைப்புகள் உண்டுங்க. அது மாதிரி சிலைகளை வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுறது நம்முடைய பிரச்சனைகளை வந்து காட்டி கொடுக்கும். அதாவது நம்முடைய கட்டவிரல் அளவிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். அதாவது ரெண்டு இன்ச் அளவுக்கு இருக்கணுங்க. பெரிய சிலையாக இருந்தால் ஆலயம் போன்ற தினசரி அபிஷேக அலங்காரங்கள், நிவேத்தனங்கள், உபசார பூஜைகளில் அது கொடுக்கணுங்க. இல்லைன்னா அது பட்டினி போடுற மாதிரி. அது பட்டினி போட்டால் என்ன ஆகுங்க? உக்கிரங்களாகிடும். உக்கிரமாயிட்டால் நம்மளை அழிச்சு போடுங்க. அதனால் சிலைகள்னால் கோயிலில் மட்டும்தான் இருக்கணுங்க. எல்லாமே கொண்டு வந்து கொண்டு வந்து வீட்டில் வைக்காதீங்க. யாராவது ஒருத்தர் சொல்கிறாங்க, இது சொல்கிறாங்க, அது சொல்கிறாங்கன்னு இதெல்லாம் பண்ண வேண்டாங்க. புரியுதுங்களா? ஸோ நீங்கள் யோசனை பண்ணி பார்க்கணுங்க. பெருமைக்காண்டிலாம் ஜெய வேண்டாங்க. அப்புறம் கஷ்டப்படுறது நம்ம தானே படுறோங்க. ஏனுங்க, புரிஞ்சுக்கோணுங்க. புரியுதுங்களா? அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.